ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு, ஆனால் பிக் பாஸ் கிட்ட நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா பார்வதி கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து 5 பாட்டை 5 மணி நேரம் மேலே கண்டுபிடிச்சாங்க. அதுவும் 5 பாட்டில் ஒரு பாட்டு அப்படின்ற மாதிரி ரூமரை போட்டு விட்டாங்க. அதே மாதிரி பார்வதியும் கமருதீனும் தப்பு பண்ணிட்டாங்க, அதனால நாய் குலைச்சுன்னு சொல்லி பயங்கரமாக ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்றதுக்காக 2 வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு வாங்க அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. சரியா, சிம்பிளாக சொல்ல போனால் பார்வதி இந்த டாஸ்க்கை 17 நிமிஷத்தில் வந்து முடிச்சிட்டாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அந்த நாய் குலைச்சதுக்கான காரணம் டெக்னிக்கல் இஷ்யூ அப்படிங்கிறது தான் சிம்பிளான காரணம். பட் இங்கே எல்லாருமே இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் சீசன் 9ல் மோஸ்ட் ஹேட்டட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி பரப்புறது, மக்களுக்கு பிடிச்சதை விட்டுருங்க, பரப்புறது வெளியே உட்காந்து காசு வாங்கிட்டு பரப்புறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மொதல் கண்டஸ்டன்ட், ரெண்டாவது சாண்ட்ரா ரெண்டாவது கண்டஸ்டன்ஸ், மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வினோத், நாலாவது கமருதீன். இவங்க தான் நெகட்டிவாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க. திவ்யாவுக்கு ஒரு நெகட்டிவ் இருக்காது, ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா முழுக்க முழுக்க பாட்ஸ் தான். அவங்களுக்காக வந்து சொம்பு தூக்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஆர் அப்படிங்கிறதை நீங்கள் ஈஸியாக புரிந்து கொள்ளலாம், காசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத. சரியா, ஸோ இதை நான் ஏன் டிராஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் குறிப்பாக அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய உங்களை நீங்கள் புகழ்ந்துக்கோங்க, ஃபயர் விட்டுக்கோங்க, இன்னொருத்தவங்களை டவுன் பண்ணி ஒரு பிஆர் தனம் பண்ணாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னாலும் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த மாதிரி பிஆர் முகரக்கட்டைகள்லாம் வந்து தூக்கி போட்டு நம்ம வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் ஃபேவரேட் அப்படின்னு சொல்லிட்டு வார வினோத்துக்கும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஆர்கானிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் மோஸ்ட் லவுடும் பார்வதி தான் இந்த சீசனில், மோஸ்ட் ஹேட்டடும் பார்வதி தான் அப்படிங்கிறது தான் இங்கே பார்வதிக்கு ஒரு சவால். பார்வதி ஒரு கேமராக அதை வந்து உணர்த்துகிறது அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று திவ்யாவை வந்து போட்டு புதைச்சி விட்டா. அதாவது கேம் ஆடுறது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்படி தான் ஆட முடியும், அது கூட புரிஞ்சுக்காம கேப்டன்ட்ட போய் வந்து என்ன அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பையன் அடிச்சிட்டாங்க போய் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, ஏம்மா நீ அடிச்சா நீயே ஃபேஸ் பண்ணிக்கோமா, அதை விட்டு டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வினோத் சொல்லி விட்டார். அதுலேருந்து காண்டு இன்னைக்கு பதம் பார்த்துட்டா பார்வதி போயிட்டு எல்லாரும் வந்து 5 நேரம் ஆயிரம் சொல்லி பார்த்தா 17 நிமிஷத்துல வெளியே வந்துட்டா. பார்த்துட்டு இருக்கிறவன் முதற்கொண்டு எல்லாரும் செம ஷாக்கு. விக்ரம்ல ஆ ஊ ஊன்னு கத்திட்டு இருந்தான், விஜயெல்லாம் அந்த கத்து கத்துனான், சுபிக்ஸா எச்சு துப்பிட்டு இருந்தான். எல்லாத்தையுமே வந்து ஒரே அடியில ஓரமா வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிட்டா. வந்து கேட்டா கனிக்கிட்ட, என்ன கனி இவங்க எல்லாம் பண்ணியிருப்பாங்களே, ஐயோ ரொம்ப பண்ணாங்க, பட் இருந்தாலும் கண்டுபிடிச்சானா இந்த டாஸ்கில் ஆதிரையை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கனி வந்து லாஸ்ட்டில் அந்த பேசக்கூட சாங் கண்டுபிடிச்சாங்கல்ல, கண்டிப்பாக ரெண்டு பேரும் இல்லைனா இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்க முடியாது. இருந்தாலும் பார்வதி அண்ட் கமருதீன் பெர்ஃபார்மன்ஸும் பேசி ஆகணும். அடுத்து வினோத்தை ட்ரிகர் பண்ணி விட்டாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் ரொம்ப தப்புங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா? அதாவது நீ பக்கத்தில் நின்று பண்ணு, பேசு, டிஸ்ட்ராக்ட் பண்ணு, நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தால் வினோத் வந்து கடுப்பாவா இல்லையா? கடுப்பாயிட்டு வெளியே போயிட்டார். நான் ஆக்டிவிட்டி ஏரியா போயிட்டு நான் அங்கே போய் ஆட போகிறேன்டா, நான் இங்கெல்லாம் வர முடியாது, அவங்க கூட மனுஷன் இருப்பானா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டார். அதுக்கடுத்து பிக் பாஸ் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அந்த டைம் வந்து கொஞ்சம் அப்படியே வேஸ்ட் ஆயிருக்கும். ஸோ பாரதி டீம் தான் க்ளீனாக வெற்றி. ஆனால் சாண்ட்ரா டீமை 20 நிமிஷத்துக்குள்ளே முடிக்க வச்சிடணும் அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து பயங்கர பிளானிங். பாட்டெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டைல் பாட்டெலாம் வந்து பயங்கர ஈஸி. நீ அழகா நடந்த அழகு, நடை அழகு, அப்புறம் வந்து விஜய் பாட்டு ஒன்று, அதெல்லாம் பயங்கர ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த போயிட்டு வந்த டைம் இருக்குல்ல, அது வந்து எக்ஸ்ட்ரா போனாலும் பிக் பாஸ் வந்து 17 நிமிஷம் பாரதிங்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ அவங்க 15 நிமிஷத்தில் முடிச்சிட்டாங்க, பாரதி டீம் வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி பிளான் தான் பண்ணுறானுங்க போல தெரியுது. அதனால தான் இந்த பார்வதி ப்ரோமோவோ இல்லை இந்த டான்ஸ்க்கான ப்ரோமோ செகண்ட் வரல. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து சாண்ட்ரா பற்றியே வருது. மொதல் ப்ரோமோ சாண்ட்ரா பேசுனது, ரெண்டாவது ப்ரோமோ சாண்ட்ராவை எலிவேட் பண்ணது, சரியா? ஹாட் ஸ்டார் ப்ரோமோ சாண்ட்ரா தான். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சாண்ட்ரா எப்படி எலிமினேட் பண்ணுறாங்க, எலிவேட் பண்ணுறாங்க, எலிமினேட் இல்லை எலிவேட் பண்ணுறாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஏதோ தெரியுது, ரைட்டு. அப்போ பார்வதி டீமுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னன்னா ஒரு ட்விஸ்ட்டோ இல்லை ஒரு அதிர்ச்சியோ இந்த மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன பண்ணாலும் சரி, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க நீ இந்த டான்ஸில் ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகிறான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பாரதியோடைய அந்த கேம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துப்பாங்கல்ல, அவ்வளோதான். இந்த கமருதீன் மேட்டரை மட்டும் பாரதி விட்டா அப்படின்னா வேற லெவல் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற ஒரே மைனஸ் அதுதான், சரியா? அதை வந்து அதை திருத்திக்கிட்டா அப்படின்னா பயங்கரம் அப்படிங்கிறது தான். அடுத்து அமித் அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி பேசிகிட்டு இருந்தார் கடந்து வந்த பாதை நல்லா இருந்துச்சு. ஒரு திக்குவாயாக இருந்த மனிதர் அவ்வளோ தூரம் வந்து லைஃப்பில் சாதிச்சு நிற்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ப்ளஸ் நிறைய படிப்பாராம், நிறைய எழுதுவாராம். தமிழ்லாம் தெரியவே தெரியாது, நான் வந்து இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன், ப்ளஸ் எழுதவும் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சரியான முயற்சி. டப்பிங் பேசுனது, ஒரு திக்குவாயாக இருந்து டப்பிங் பேசுகிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், நடிக்கிறதெல்லாம். Really man, we are proud of you Amit அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டோரி. ரொம்ப இன்ட்ரூடிங்காக இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஸோ அது ஒன்று இன்னைக்கு லைவ்ல போச்சு அப்படிங்கிறது. அடுத்து சபரி லவ் you sorry, இந்த ரெண்டு விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான். அதாவது நான் உங்களை லவ் பண்ணதுக்கு இதுதான் இந்த விஷயம், சாரி கேட்கணும் இந்த வீட்டில் நான் பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ சாண்ட்ராவும் சபரியும் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, சபரியை நான் உன்னை ரொம்ப ஹேண்ட்ஸம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் வந்தால் தெரியுது ரொம்ப கேடு கட்டவன்ட்டு. அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக போயிட்டு இருக்கு. மற்றபடி வேறு எந்த கண்டென்ட்டும் வந்து ஜென்ரேட் ஆகலை, வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.